வணக்கம். இசைத்தமிழ் பாடற்பரப்பும் அவற்றின் சமகால பயன்பாட்டு நிலைகளும் கௌசல்யா சுப்பிரமணியன் உரைத்தொடர் இருபத்தி மூன்று. தமிழிசை மூவரின் காலகட்டத்திற்கு பின்னரான இசைத்தமிழ் பாடற்பரப்பினையும் அவற்றின் சமகால பயன்பாட்டு நிலைகளையும் ஆராயும் இத்தொடரில் சென்ற கட்டுரையில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றியும் அவரது பாடற்பரப்புகளின் யாப்பு வடிவங்கள், பாடப்பட்ட சந்தர்ப்பங்கள் என்பவை பற்றியும் சுருக்கமாக நோக்கப்பட்டன. அவற்றோடு அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இயற்றிய பாடல்களை உள்ளடக்க நோக்கில் அணுக முயன்றோம். அவ்வகையில் முதலாவது பிரிவாக அமைந்தவை தேசபக்தி பாடல்களும் தோத்திர பாடல்களும் ஆகும். இரண்டாவது பிரிவாக அமைந்தவை குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு மற்றும் காவியமாக அமைந்த பாஞ்சாலி சபதம் ஆகிய நெடும் பாடல்கள் ஆகும். இவ்விரு வகை தவிர மன்னர்களையும் மகான்களையும் பாடியவை, இயற்கையை பாடியவை மற்றும் பெண்மையை பாடியவை முதலியவையாக பல்வகை பாடல்கள் மூன்றாவது வகையாக கொள்ளப்படலாயின. மேற்படி முப்பிரிவுகளில் முதற் பிரிவு பாடற்பரப்பு பற்றிய பார்வை கடந்த கட்டுரையில் இடம்பெற்றது. அதன் தொடர்ச்சியான இக்கட்டுரையில் இரண்டாவது பிரிவான நெடும்பாடல்கள் பற்றி நோக்க உள்ளோம். இவ்விரண்டாவது பிரிவில் அமைந்த முதற்சுட்டிதான குயில் பாட்டு என்பது ஒரு கதை பொதிய ஆக்கமாகும். குயிலொன்றின் காதற் கதையே இதில் சொல்லப்படுகிறது. இக்கதைக்கு தத்துவார்த்தமாக விளக்கம் கொடுப்பதாக இருந்தால் மாயையினால் மூடப்பட்டிருக்கும் உலகத்திலிருந்து அம்மாயையை விலக்கி உண்மையை தரிசிப்பது என நாம் வேதாந்த நிலையில் விளக்கம் கூறலாம். இக்கதையின் இறுதியில் வேதாந்தமாக விரித்துரைக்க முடியுமோ என்ற கேள்வியை நமக்கு விட்டு செல்வதன் ஊடாக இதில் ஒரு மையப்பட்ட வேதாந்த கருத்தோட்டம் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதன் கதை அம்சம் மற்றும் எடுத்துரைப்பு ஆகிய நிலைகள் தொடர்பாக சில விடயங்கள் இங்கு சிந்திக்கத்தக்கனவாக அமைந்துள்ளன. கதை அம்சமானது மரபான பஞ்சதந்திர கதையை அடியொற்றி அமைந்ததாகும். குயில், காளை மாடு, குரங்கு முதலிய பறவைகள் மற்றும் விலங்குகள் என்பனவே பாத்திரங்களாக அமைகின்றன. சில இயற்கை இகந்த நிகழ்ச்சிகள், அதாவது அற்புதங்கள் இதில் நடைபெறுகின்றன. இம்முறைமை பஞ்சதந்திர கதை மரபு சார்ந்ததாகும். அத்துடன் இதில் புராண மரபும் இயந்தது என்று கூறலாம். எடுத்துரைப்பு என்ற வகையிலே குறிப்பிடப்பட வேண்டிய அம்சம் இவ்வாக்கமானது இசைப்பாடல் மரபோடு தொடர்புடையது என்பதாகும். இதன் கதை கூறும் முறைமையானது வசன முறைமையில் கதை கூறுவது போல் அமைந்தாலும் அதில் ஒரு இசைத்தன்மையும் இழையோடி கொண்டிருப்பது படிப்பவர்களுக்கு ஆர்வத்தை உண்டு பண்ணும்.
இவ்வாறான எடுத்துரைப்பானது பாரம்பரியமான கதைப்பாடல் மரபு சார்ந்ததாகும். குறிப்பாக அம்மானை பாடல் என்ற கதை மரபின் பாடல் வடிவத்திலேயே இவ்வாக்கத்தின் முக்கிய எடுத்துரைப்பு பகுதி அமைந்துள்ளது. அம்மானை பாடல்கள் எனப்படுபவை பெண்களின் விளையாட்டுகளில் ஒன்றான அம்மானை ஆட்டத்தில் பயிலுவன ஆகும். பொதுவாக நான்கடி அல்லது எட்டடி கொண்டனவாகவும் ஒவ்வொரு அடியும் காய்ச்சீர் மாச்சீர் என்பன கலந்து மாறி வருதல் முறையில் நான்கு சீர்கள் கொண்டனவாகவும் அமைந்திருப்பதே பொது மரபாகும். இவ்வாறான அம்மானை பாடல்கள் அமைப்புக்கு நீண்டதொரு வரலாறு உள்ளது. இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம் மற்றும் மாணிக்கவாசகரின் திருவாசகம் ஆகியவற்றில் இவ்வகை பாடல்களை நோக்க முடியும். குயிற்பாட்டின் கதையம்சமானது புதுச்சேரியில் உள்ள மாஞ்சோலை ஒன்றில், அதாவது முத்தியாலுப்பேட்டை கிருஷ்ணசாமி செட்டியார் தோட்டம், இயற்கை அழகு நிறைந்த சூழலின் பின்புல வர்ணனைகளுடன் தொடங்கி தொடர்கிறது. அந்த மாஞ்சோலையிலே காதலை வேண்டி கூவும் குயிலின் ஓசையானது அங்கு சென்ற பாரதியாரை கிறங்க வைக்கிறது. அவரை கனவுலகுக்கு இட்டு செல்கிறது. அந்த கனவுலகிலே நின்றபடி அவர் கதையை தொடங்குகிறார். காலை இளம்பருதி வீசுங்கதிர்களிலே நீல கடலோர் நெருப்பெதிரே சேர்மணி போல் மோனமாஞ்சோதி பொருந்தி முறை தவறா வகத்திரைகளினால் வேத பொருள் பாடி பட்ட பகலிலே பாவலர்க்கு தோன்றுவதா நட்டை கனவின் நிகழ்ச்சியிலே கண்டேன் நான் என தொடங்கி தொடரும் இத்த கதையானது எழுநூற்றி பதினைஞ்சு அடிகளில் விடிந்து செல்கிறது. இதிலே பாவலராகிய பாரதிக்கு அச்சோலையில் உள்ள குயிலொன்று தனது சோக கதையை கூறும் முறையில் கதை தொடர்கிறது. சின்ன குயிலி என்ற சேரநாட்டு வேடர்குல பெண் தனது மாமன் மகள் மாடனையும் பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட நெட்டை குரங்கனையும் ஏற்க மறுத்து சேரநாட்டு இளவரசனை காதலிக்கிறாள். இதனை அறிந்த மாடனும் குரங்கனும் இளவரசனை வெட்டி வீழ்த்த இளவரசனானவன் மறுபிறவியில் மணப்பதாக கூறி இறக்கிறான். மறுபிறவியிலும் மாடனும் குரங்கனும் சின்ன குயிலியை மணம் புரிய விடாது தடுத்ததோடு சின்ன குயிலியை குயிலாகவும் மாற்றி விட்டனர். இச்சாபம் தொண்டை நாட்டு மாஞ்சோலையில் தீரும் என பொதியமலை முனிவர் என்பாரால் குயிலுக்கு கூறப்படுகிறது. எனவேதான் மாஞ்சோலையில் குயில் காதல் சோக கீதம் பாடிக்கொண்டிருந்தது. இவ்வாறான இதன் காதல் கதையை கேட்ட கவிஞன் குயிலுக்கு முத்தம் கொடுக்கும் நிலையில் இக்குயில் அழகிய பெண்ணாக உருமாறுகிறது.
இவ்வாறான இதன் காதற் கதையில் பாரதியால் இசை உணர்வை புலப்படுத்தும் வகையில் அமைந்துள்ள சில பாடற் பகுதிகள் இங்கு நமது கவனத்துக்கு வருகின்றன. இவற்றுள் முதல் கவனத்துக்கு வருவது குயில் காதலில் தோல்வியுற்று சோகமாக பாடும் சந்தர்ப்பத்தில் சிந்தையை பறிகொடுத்த கவிஞன் அதன் மேல் தீரா காதல் கொள்வது போன்ற கற்பனையில் அமைந்த ஒரு பாடற்பகுதியாகும். இது குயிலின் பாட்டு என்ற துணைத்தலைப்பில் அமைந்துள்ளது.
காதல் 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 போயில் காதல் போயில் சாதல் சாதல் சாதல்.
எனத் தொடங்கும் இப்பாடலில் அடுத்து வரும் ஒன்பது கண்ணிகளில் நான்கு கண்ணிகள் அவருடைய இசை ஈடுபாட்டின் தளத்தில் முகூர்த்ததாகும். நாதம், தாளம், பண், குழல் முதலிய பல இசை முறைமைகள் மற்றும் பல செயற்பாடுகள் என்பவற்றில் கெடுதல்கள் ஏற்பட்டால் அவற்றின் விளைவுகள் எத்தகையன என்பதை சுட்டுவது போன்ற அமைந்த கண்ணிகள் இவை.
நாதம் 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 நாதத்தையுள் நலிவுண்டாயில் சேதம் சேதம் சேதம். காதல் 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 போயிற் காதல் போயிற் சாதல் சாதல் சாதல். தாளம் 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 தாளத்திற்கோர் தடையுண்டாயில் கூளம் கூளம் கூளம். காதல் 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 போயிற் காதல் போயிற் சாதல் சாதல் சாதல். பண்ணே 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 பண்ணிற்கேயோர் பழுதுண்டாயின் மண்ணே மண்ணே மண்ணே. காதல் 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 போயிற் காதல் போயிற் சாதல் சாதல் சாதல். குழலே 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 குழலிற்கரல் கூடுங்காலே விழலே விழலே விழலே. காதல் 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 போயிற் காதல் போயிற் சாதல் சாதல் சாதல்.
இக்கண்ணிகள் பாரதியாரின் இசை ஈடுபாட்டை மட்டுமன்றி அவருக்கு இருந்த இசை இலக்கண அறிவையும் கூட உணர்த்துவதாகும். பாரதியாரின் இசை ஈடுபாட்டை நமக்கு புலப்படுத்தி நிற்கும் இன்னொரு பகுதி குயிலின் கூற்றாகவே அமைவதாகும். குயிலானது தனக்கு இசையில் ஏற்பட்ட ஈடுபாட்டை, அதாவது சூழல்சார் பல்வேறு அம்சங்களால் தாம் இசையின் மீது நெஞ்சை பறிகொடுத்து தமையை விரிவாகவே எடுத்துரைக்கின்றது. அவ்வாறமைந்த பாடற் பகுதி வருமாறு.
சிறியதொரு புள்ளாய் சிறியேன் பிறந்திடினும் யாவர் மொழியும் எளிதுணரும் பேறு பெற்றேன். கான பறவை கலகலெனும் ஓசையிலும் காட்டு மரங்களிடை காட்டு மீசைகளிலும் ஆற்று நீரோசை அருவியோலியிலும் நீல பெருங்கடல் என் நேரமுமே தான் இசைக்கும் ஓலத்திடையே உதிக்கும் இசையினிலும் மானுட பெண்கள் வளரும் ஒரு காதலினால் ஊனுருக பாடுவதில் ஊரிடும் தேன்பா ஏற்ற நீர் பாட்டின் இசையினிலும் நெல்லிடிக்கும் கோற்றொடியார் குக்குவென கொஞ்சும் மொழியினிலும் சுண்ணமடி பார்த்தம் சுவை மிகுந்த பண்களிலும் பண்ணை மடவார் பழகு பல பாட்டிலும் வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் தாம் ஒலிக்க கொட்டி இசைத்திடுமோ கூட்ட முதற் பாட்டினிலும் பேயின் குழலோடு வீணை முதல மனிதர் வாயிலும் கையாலும் வாசிக்கும் பல்கருவி நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடித்தேன் பாவியேன். இவ்வாறு பாரதியார் தமது காலத்தில் வழக்கில் இருந்தவையும் தம்மை மிகுதியும் ஈடுபாடு கொள்ள வைத்தவையுமான இசைச்சூழல் சார்ந்த பல்வேறு செய்திகளையும் அனுபவ நிலைகளையும் கூட இப்பாடப்பகுதியிலே பதிவு செய்து விடுகிறார் என்பது வெளிப்படையாகிய தெரிகிறது. அத்துடன் தமது கால சமூகத்தின் சராசரி சமூக மாந்தர் மத்தியில் வழக்கில் இருந்த நாட்டார் வழக்காற்றியல் சார்ந்த அழகியல் உணர்வோட்டங்களை அவர் நன்கு அறிந்திருந்தார் என்பதையும் மேற்படி பாடற்பகுதி உணர்த்தி நிற்கின்றமை தெளிவு. இவ்வாறான இவருடைய சமூக சூழல் சார்ந்தனான பார்வை வீச்சானது இவருக்கு முன் வாழ்ந்த சித்தர்கள் குமரகுருபரர், ராமலிங்க அடிகளார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, வேதநாயகம் சாஸ்திரியார் முதலியோர் நின்றும் இவரை ஒரு படி உயர்த்தி காட்டுவது என்பதையும் இங்கு பதிவு செய்வது அவசியமானது. குயிற்பாட்டிலே பாரதியின் இசை உணர்வை நமக்கு புலப்படுத்தியிருக்கும் இன்னொரு பகுதி குயில் சாப விமோசனம் பெற்று மானுட பெண்ணாக மாறிய குயிலின் பேரழகை வர்ணிக்கும் இடமாகும். அப்பகுதி வருமாறு: கற்றவர்க்கு சொல்வேன் கவிதை கனி பிழிந்த சாற்றினிலே பண் கூத்தெனும் இவற்றின் சாரமெல்லாம் ஏற்றி அதனோடே இன்னமுதைத்தான் கலந்து காதல் வெயிலிலே காய வைத்த கட்டியினால் மாதவளின் மேனி வகுத்தான் பிரமனென்பேன். மாதவளின் மேனி வகுத்தான் பிரமனென்பேன். பெண்ணவளை கண்டு பெருங்களி கொண்டாங்கனே. கவிதை சாற்றில் அக்காலத்தில் பயின்ற பண் மற்றும் கூத்து முறைமைகளின் சாற்றையும் ஏற்றி அதனோடு இன்னமுதத்தையும் கலந்து காய வைத்த கட்டியினால் பிரமன் அப்பெண்ணை படைத்தான் என்பது அவருடைய சுவைமிகு கற்பனை வர்ணிப்பாகும். அப்பெண்ணை கட்டி தழுவி முத்தமிட்டு மயக்கத்தில் இருக்கும் வேளையில் திடீரென சோலை பெண்ணின் உருவம் யாவும் மறைய பழம் பாயில் பத்திரிகைகள் சூழ வீட்டில் இருப்பதான நிலையில் பட்டப்பகல் கனவானது நிறைவுக்கு வருகிறது. இக்கதையின் இறுதியில் பாரதியார் புலவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார்.
ஆன்ற தமிழ் புலவீர் கற்பினையானாலும் வேதாந்தமாக விரித்து பொருள் உரைக்க யாதானும் சற்றே இடம் இருந்தால் கூறீரோ, யாதானும் சற்றே இடம் இருந்தால் கூறீரோ, இடமிருந்தால் கூறீரோ
என்பதே அவ்வேண்டுகோள் ஆகும். அடுத்து கண்ணன் பாட்டு பற்றி நோக்கலாம். இது பல தனித்தனி பாடல் பகுதிகளை கொண்டதாகும். தோழனாக, தாயாக, தந்தையாக, சேவனாக, அரசனாக, சீடனாக, சத்குருவாக, குழந்தையாக, விளையாட்டு பிள்ளையாக, காதலனாக, காதலியாக, ஆண்டானாக மற்றும் குலதெய்வமாக என பல்வகைகளில் கண்ணனை கற்பனை செய்து பாடும் தனித்தனி பாடல் பகுதிகளே இவை. இப்பாடல் பகுதிகளில் பல சிந்து என்னும் பாடல் வகை சார்ந்து அமைந்தவை ஆகும். இவை பெரும்பாலும் கீர்த்தனை முறையிலும் ராக மாளிகை முறையிலும் பாடப்படுகின்றன. இப்பகுதிகளில் உள்ள அதிகமான பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பல்வேறு திரைப்படங்களில் பயன்பட்டதால் பிரபலமடைந்தவையாகும். இவ்வாறு அமைந்த கண்ணன் பாடல் பகுதியில் பாரதியார் புலப்படுத்தி நின்ற உணர்வோட்டங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு முதலில் அவர் தெய்வங்களை அணுகிய முறைமையானது எத்தகையது என்பதை இங்கு நோக்க வேண்டியது அவசியமாயுள்ளது. இவர் சக்தி வழிபாட்டை மேற்கொண்டவர். காளி, சாமுண்டி, பைரவி, உமை, பராசக்தி, மாரி, கலைமகள், திருமகள் என பல பெண் தெய்வங்களை பாடினும் அத்தெய்வங்களை கோயிலில் உறையும் தெய்வங்களாக மட்டும் கருதி தோத்திரங்கள் செய்தவர் அல்லர். மாறாக உலகமெங்கும் உள்ள அறக்குறைபாடுகளை, அவற்றின் விளைவுகளுக்கான துன்ப துயரங்களையும், குறிப்பாக வறுமை, அறியாமை, நோய், பிணி ஆகியவற்றை களைவனவாகவே அவற்றை கருதி பாடியவராவார். இவ்வாறே பிள்ளையார், முருகன் ஆகிய தெய்வங்களையும் இயற்கை தெய்வங்களாக கருதப்படும் ஞாயிறு, நிலவு, அக்கினி முதலியவற்றையும் குறித்தும் அவர் பாடுகிறார். தெய்வங்களை மனிதருக்கு மிக நெருக்கமாக இட்டு வருதல் என்பதே அவருடைய நோக்கு நிலையாகும். இவ்வாறான அவருடைய நோக்கு நிலையின் புதிய பரிமாணம் ஒன்றையே அவருடைய கண்ணன் பாட்டிலும் நாம் தரிசிக்கிறோம். தெய்வமாகிய கண்ணனை பல்வேறு உறவு முறைமைகளுக்குள் நெருக்கமாக இட்டு வருவதன் மூலம் மானுடத்தின் பயன்பாட்டுக்குரிய தெய்வீக நிலையொன்றை அவர் அடையாளம் காட்ட முற்பட்டுள்ளார் எனலாம். அவருடைய இவ்வாறான பார்வையானது சமய நிலைசார் வழிபாட்டு முறைமைகளை கடந்து நின்ற ஒரு நிலை எனவும் கூறலாம். பாரதியார் இவ்வாறான பார்வை இந்திய மண்ணின் பண்டைய சிந்தனை முறைமை சார்ந்த ஒன்றே ஆகும். பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் தெய்வத்தை பார்க்கும் முறைமையானது மரபாக நிலவி வருவதொன்றாகும். பக்தி இலக்கியங்களில் முக்கியமாக நம்மாழ்வார் பாடலில் உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எங்கள் கண்ணனே என்ற தொடர் உள்ள ஒன்று உள்ளது. இதே உணர்விலேயே பாரதியும் கண்ணன் பாட்டில் மழைக்கு குடை, பசி நேரத்து உணவு என்றன் வாழ்வினுக்கு எங்கள் கண்ணன் என்ற தொடர் மூலம் புலப்படுத்தி நிற்கின்றார். இவ்வாறான கண்ணன் பாட்டு பகுதிகளில் கண்ணன் என் தோழன், கண்ணன் என் சேவகன், கண்ணன் என் அரசன், கண்ணன் என் காதலன் மற்றும் கண்ணம்மா என் குலதெய்வம் முதலிய பாடற் பகுதிகள் சார்ந்த சில பாடல்களே இங்கு நம் கவனத்துக்கு இட்டு வரப்பட உள்ளன. கண்ணனை தோழனாக கருதி பாடும் பகுதியிலே பாரதியார் மகாபாரத கதையின் அர்ச்சுனனாக தன்னை கற்பிதம் செய்து கொள்கிறார். அந்த அர்ச்சுனனுக்கு கண்ணன் எவ்வகைகளில் துணை நிற்கின்றானோ அவ்வாறே எமக்கு அவன் துணை நிற்பான் என்பதே இதில் பாரதி உணர்த்த விளைந்துள்ளார். அவ்வகையில் வனவாச காலத்தில் அவன் துணை நின்றமை, கர்ணனை வெல்ல துணை புரிந்தமை முதலிய பல கதை அம்சங்களும் இப்பாடலில் அவரால் எடுத்துரைக்கப்படுகின்றன.
கனகத்தை சுற்று நாளிலோ நெஞ்சில் கலக்கமில்லாது செய்வான். பெரும் சேனை தலை நின்று போர் செய்யும் போதினில் தேர் நடத்தி கொடுப்பான். என்ற நூனை வருத்திடு நோய் வரும் போதினில் உற்ற மருந்து சொல்வான். நெஞ்சம் ஈன கவலைகள் எய்திடும் போதினில் இதன் சொல்லி மாற்றிடுவான், இதன் சொல்லி மாட்டிடுவான்
என செல்கிறது இப்பாட்டு. இவ்வாறாக எடுத்துரைப்பதன் ஊடாக தோழன் என்ற உறவு நிலையானது எத்தகு பெருமதியானது, உயர்வானது என்பதை பாரதி நமக்கு சிறப்பாகவே உணர்த்தியுள்ளார். உற்ற இடத்து உதவி செய்வது மட்டுமன்றி தவறு செய்யும் இடத்து அதனை திருத்துவதும் தோழமை உறவின் ஒரு முக்கிய பண்பாகும். இதனையும் பாரதி சிறப்பாகவே இப்பாடற் பகுதியில் புலப்படுத்தியுள்ளார். இவ்வாறு அமைந்த பாடல் ஒன்றையும் இதே பகுதியில் பார்க்கலாம்.
உள்ளத்திலே கருவங்கொண்ட போதினில் ஓங்கி அடித்திடுவான். நெஞ்சில் கள்ளத்தை கொண்டொரு வார்த்தை சொன்னால் அங்கு காரி உமிழ்ந்திடுவான். சிறு பள்ளத்திலே நெடுநாளழுகும் கெட்ட பாசியை ஏற்றிவிடும். பெரு வெள்ளத்தை போலருள் வார்த்தைகள் சொல்லி மெலிவு தவிர்த்திடுவான், மெலிவு தவிர்த்திடுவான்
என்ற இப்பாடல் அடிகள் ஒரு இலட்சிய தோழமையின் விளக்கமாகும். கண்ணன் என் சேவகன் என்ற பகுதி பாடல் கண்ணன் சேவகனாக வந்தால் தனக்கு எத்தகைய நலன்கள் கிட்டும் என கற்பனை செய்வதாக அமைந்ததாகும்.
கூலி மிக கேட்பார், கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார். கூலி மிக கேட்பார், கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார். வேலை மிக வைத்திருந்தார், வீட்டிலே தங்கிடுவார். வேலை மிக வைத்திருந்தால் வீட்டிலே தங்கிடுவார்
என சமகால சேவர்களால் ஏற்படும் தொல்லைகள் பற்றி கூறும் பாரதி அவர்களிலிருந்து வேறுபட்டவனாக உயர் குணாம்சங்கள் கொண்ட ஒரு சேவகன் அமைய வேண்டும் என எதிர்பார்த்தவர். அவ்வாறான ஒரு சேவனாக கண்ணனே வருவானாயின் எத்தகு நலன்கள் கிட்டும் என அவர் கற்பனை செய்துள்ளார். இவ்வாறான கற்பனையில் தொடரும் இப்பாடற் பகுதியிலே இறுதியில் வருகின்ற
நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி என்று சொன்னான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன், என்ன தவம் செய்து விட்டேன்
என்ற வரும் தொடர்கள் இப்பாடற் பகுதியின் உச்சமாகும். கண்ணன் என் அரசன் என்ற பாடற் பகுதியிலே ஒரு வலிமையும் பண்பும் மிக்க ஆட்சி தலைமை பற்றிய பாரதியின் கனவு வெளிப்படுகின்றது. அத்தகு தலைமையினால் பகைவரை அடையாளம் இல்லாமலே வேருடன் அழிக்க முடியும் எனவும், நல்லாட்சி பண்பினால் இந்த மண்ணின் துன்ப துயரங்கள் நீக்கப்படும் எனவும் அவர் கனவு காண்பதாக அமையும் பாடல் பகுதி வருமாறு.
வேறும் வேரடி மண்ணும் இல்லாமலே வெந்து போக பகைமை போசுக்குவான். வேறும் வேரடி மண்ணும் இல்லாமலே வெந்து போக பகைமை போசுக்குவான். பாரும் வானமும் ஆயிரம் ஆண்டுகள் பட்ட துன்பங்கணத்திடை மாற்றுவான். பாரும் வானமும் ஆயிரம் ஆண்டுகள் பட்ட துன்பங்கணத்திடை மாற்றுவான்.
முதலியனவாக இப்பகுதியில் வரும் பாடல்கள் மேற்படி பாரதியின் எதிர்பார்ப்புகளை தெளிவாகவே உணர்த்தி நிற்கின்றன. கண்ணன் குழந்தையாகவும் விளையாட்டு பிள்ளையாகவும் காதலனாகவும் கண்ணம்மாவை குலதெய்வமாகவும் கற்பிதம் செய்யும் வகையில் அமைந்த பாடல்கள் பெரும்பான்மையானவை திரைப்படங்களில் பாடப்பட்டதன் மூலம் பிரபலமானவை ஆகும். இவற்றை சிறந்த இசைக்கலைஞர்களான T K Pattammal, G N Balasubramaniam, M S Subbulakshmi, M L Vasanthakumari, Bombay Jayashri முதலான பலர் இசையமைத்து பாடியுள்ளனர். இப்பாடல்கள் திரைப்படங்களில் பயன்படுத்தப்பட்டதோடு அமையாது நாட்டிய அரங்குகளிலும் இசை அரங்குகளிலும் சிறப்பாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்வகைகளில் பலராலும் அறியப்பட்டும் பயன்படுத்தப்பட்டும் வரும் பாடல்களாக பின்வரும் சிலவற்றை சுட்டலாம்.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தூண்டல் புழுவினை போல் திக்கு தெரியாத காட்டில் கண்ணன் மலநிலையை தங்கமே தங்கம், ஆசை முகம் மறந்து போச்சே, சுட்டும் வெளிச்சுடர்தான் கண்ணம்மா மாலை பொழுதிலொரு தீர்த்த கரையினிலே பாயும் மொழி நீ எனக்கு
முதலானவையே அவை. இவற்றில் கண்ணனின் காதலன் பாட்டில் வரும் திக்கு தெரியாத காட்டில் என்ற பாடலின் சில அடிகள் வருமாறு.
திக்கு தெரியாத காட்டில் ஒரு திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேன், ஒரு திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேன், ஒரு திக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேன், திக்கு தெரியாத காட்டில்.
கண்ணன் பாடல் பகுதி பற்றிய இப்பார்வையிலே நிறைவாக கண்ணம்மா எனது குலதெய்வம் என்ற தலைப்பினமைந்த பாடலின் ஒரு பகுதியை இங்கு நோக்கலாம். கண்ணனை கண்ணம்மாவாக நினைந்து பாடும் இப்பகுதியானது இந்திய சிந்தனை மரபின் சரணாகதி தத்துவத்தை விளக்குவதாகும். இது கீர்த்தனை வடிவில் அமைந்த பாடலாகும்.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்ன தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். துன்பமினி இல்லை சோர்வில்லை சோர்வில்லை தோற்பில்லை, துன்பமினி இல்லை சோர்வில்லை சோர்வில்லை தோற்பில்லை, அன்பு நெறியில் அறங்கள் வளர்த்திடதில்லை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன்.
தொடரும். நன்றி, வணக்கம்.